கணக்கி கிராமத்தவர்களுக்கு எங்கள் சார்பாகவும் எங்கள் கலை குடும்பத்தின் சார்பாகவும் மிக பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். ஐயா சொன்னது போல சரியான நேரத்துக்கு நாடகத்தை அமைக்கணும், சரியான நேரத்துக்கு யார் யார் வரணுமோ அவங்க சீக்கிரம் விட்டுறணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அவர் ஆ
அதே மாதிரி நம்ம நடந்துக்கோமா? ஆஹ் இப்படிங்க இன்னைக்கு எதையும் எதிர்பார்க்க கூடாது நீங்க, சரியா? ஆமா. சொக்க என்னப்பா இல்ல என்ன சுதி சேர்க்கிறியா? எங்க அதே சுதிக்கு பாரு, நல்லா காட்டு முண்டை முதல்ல.
நீ தானே சொன்ன, நீ தானே சொன்ன ஈ ஊனுக்கிட்டு
சொக்கபடி வச்சிருக்கேன் மாமா, சொத்த வச்சு ஏத்திருக்கலாமா? வெக்கத்துக்கு வேலை இல்ல மாமா, தண்ணியை கத்துக்கலாமா?
கபடி வச்சிருக்கேன் நானே,
ஆகா
சொல்லிவிட்டேன் நானே, ஓடுது ஓடுது மானே.
ஆ சொக்கபடி வச்சிருக்கேன் மாமா. எடியாண்டி சீனாரி நெஞ்சத்தில சந்தை பக்கத்தில தீவச்ச பூ போல என் மனச எல்லாத ஆசையில மாத்தி வச்ச. மாலா கடிச்ச கடிதா தெரியும் நான தானேதா ஏமா வெட்டி கததா எதுக்கு இந்த வேலைதா சொக்குபடி சொக்குபடி
வச்சிருக்க மானே.
மூஞ்சிலையா கைய வைக்க பாடியா நாளான தானல நாளான தானல அம்பி மிதிச்சு நேத்து எதுவும் இல்ல, அந்த கவலை நோக்க புரியவில்லை. பார்த்தா என்ன பார்த்தா என்ன மாமா கிட்ட வந்து முத்த ஒண்ணு தாமா. ஆளான ஆளான முடியாதையா போறவரே பொறுத்திருங்க நடுவரே வேணாங்க வீராப்பு உங்களுக்கு நான் போட்டு மாறாப்பு.
மாமா கொண்ட கொடை கொண்ட கொடை காரியா ஊருக்குள்ள என்ன பத்தி நீங்க கேட்டுக்கங்க, நல்ல புள்ள மாப்பிள்ளை யோக்கியந்தா ஐயா மாப்பிள்ளை நீங்க யோக்கியந்தா. யாருக்கு தெரியாம நான் தாலி கட்ட மாட்டேன், யாருக்கு தெரியாம நான் தாலி கட்ட மாட்டேன். போட்டி போட்டி பாடுற தொண்டை பெருசுனா என்ன பண்ணாலும் பாடிடுறியா? பாடக்குள்ள மினியாண்டி
சேத்த சேத்த உன் செல்ல வச்சு நூத்துதாயி.
என்ன பாட்டு பண்ணாலும் பாடுவியா? மினியாண்டி நாடக அமைப்பாளர் தானே நீ, அறிவு இருக்குல்ல?
ஆமா ஆமா.
சோத்துல உப்பு போட்டானே திங்கிற, சோத்த திங்கிற, என்னத்த திங்கிற
இல்ல சூ சூ சுண்டலு
சொல்லு. பல்ல பொழந்துக்க, முகரையில முள்ள விட்டு அடிக்க சப்பாட்டு பேசுற ஆடம் எடுக்கிறவங்களுக்கு.
பாத்தியாடா
ஏய் என்ன பாரு, வெண்ண அங்க என்ன ஏறுற, என்ன பாரு, என்ன பண்ண பாடுறியா?
பாத்தியாடா?
உன் தொண்டை பெருசா என் தொண்டை பெருசா?
பாடு பாடு.
கணக்கு மேடையில நீ ஜெயிக்கணும், இல்லைன்னா நான் ஜெயிக்கணும். நான் ஜெயிச்சிட்டேன்னா நீ நாண்டுகிட்டு சாகணும் முடியாதோட
வாழை மரத்திலேயே
எதிர
பாத்தியா, உனக்கு நாடகம் கொடுத்ததுக்கு ஒண்ணு வாழை மரத்துல சா, இல்ல இப்ப இல்ல முருங்கை மரத்துல சாக சொல்லுவது போல தெரியுது.
ராசா எவ்வளவு ஸ்லோவா போற, வாழ்க்கையே இப்படி ஸ்லோவா தான் இருக்கும் போல உனக்கு. இன்னும் கொஞ்சம் செவப்பா இருந்தீங்கன்னா உன்னால கையில பிடிக்க முடியாது. அப்ப கொஞ்சம் ஏத்துக்கப்போ வாலிமா பாரகுடம் முடியாண்டிக்கு எனக்கு பொட்டிய ராவணன் நானு. எங்கப்பா படிங்க. சுதியரை யாரப்ப சரவணகுமார் சொல்லி தராரா? செட்டப்பு கடல் கொலை வரத்த கடல் கொலை வரத்த கடல் கொலை வரத்துல
கடல் கொள்ள மரத்துல கடல் கொள்ள மரத்துல கடல் கொள்ள மரத்துல
அந்த கரப்புறா
அந்த கரப்புறா
முக்கு மூதேவி முக்கு
முக்குனா பின்னாடி எது
அந்த கரப்புறா
அந்த கரப்புறா
கலஞ்சோடனே ஐயா கலங்குதையா என் மனசு என் மனசு என் மனசு.
ஐயா எம்மனசு எம்மனசு எம்மனசு
சோழ கொலவரத்துல சோழ கொலவரத்துல கணக்கி சோழ கொலவரத்துல
சோழ கொல்ல ஓரத்துல சோழ கொல்ல ஓரத்துல கணக்கு சோழ கொல்ல ஓரத்துல
கணக்கி சோழ கொலவரத்துல யார சொல்லி பார்த்த?
நீ தானே சொன்ன.
நான் எது சொன்னாலும் சொல்லிடுவியா?
சொல்ல வேண்டியதுதான் சொல்ல முடியும், எல்லாத்தையும் சொல்ல முடியாது.
பல்ல பொழந்துக்கிறிய படுவ ராஸ்கோல். வெட்டி வாங்கி முண்ட முதல்ல. பாடியா? ஆலமரம் ஆலமரம் உங்க ஆலமரம்.
வாகானே
ஏய் ஏய் ஏய்,
ஆலமரம்
மேல ஏறி பாடி.
ஏய், இது மேல ஏற்பாடு சொல்லிருக்கா? இது விவரம் தெரியாம பேசிட்டு மேல ஏற்பாடு சொல்லு.
அறிவுக்கு உன் அறிவுக்கு நீங்க இருக்கவே கூடாது. முதல்ல வாய்ஸ மேல ஏத்தி பாடுங்க.
வாகானே ஆலமரம்
எல்லாம் இங்க வைக்க கூடாது, கணக்கு சுடுகாட்டுல கொண்டே வைக்கணும்.
அப்புறம் எதுல வைக்கணும்?
எல்லாம் காசை வாங்க முனியாண்டி முக்கு. அதே மாதிரி பிற்காரனு பாடு. பாகவதர் செத்ததே உன்னாலதான்.
வெதர் இல்ல.
நாக்கு என்ன முண்டை ஒன்றரை மணத்துல தொங்குது.
எனக்கு தள்ளல, உனக்கு தான் தள்ளுது.
மூதேவி மூத்திக்க மாமா ஒரு ரவுண்டு முருகாயா நான் இருக்கேன்.
ஒரு ரவுண்டு ஊறுகாயா நான் இருக்கேன்.
மூத்திக்க மாமா ஒரு ரவுண்டு முருகாயா நான் இருக்கேன். குத்தடி குத்தடி செய்யலக்கா குனிஞ்சு குத்தடி செய்யல.
குத்தடி குத்தடி இல்லக்கா, கொஞ்சம் குத்தடி இல்லக்கா.